ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் ஒரு அருமையான ஒரு ஆரோக்கிய சுண்டல் தான் செய்ய போகிறோம். இதில் பட்டாணி, சுண்டல், தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு இது மாதிரி நிறைய போட்டிருக்கேன் நான். நம்ம செய்கிற சமையல் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அன்போடு சமைங்க. அதேமாதிரி கொஞ்சம் லவ் பண்ணி சமைங்க. நம்ம என்ன செஞ்சாலும் அது நல்லாயிருக்கும். எல்லோரும் நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டுவாங்க. சூப்பராக வரும். சரி, இந்த சுண்டல் எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ஆரோக்கிய சுண்டல் செய்யறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு வெள்ளை சுண்டல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து டம்ளரு, கப்பு எது வேணால் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பு தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு வெள்ளை சுண்டல், அதே மாதிரி ஒரு கப்பில் கருப்பு சுண்டல், ஒரு முக்கால் கப்பு தட்டைப்பயிறு, ஒரு முக்கால் கப்பு கடலைப்பருப்பு, பச்சை பட்டாணி ஒரு முக்கால் கப்பு எடுத்துருக்கிறேன். இன்னும் இதில் வந்து நம்ம நடக்கலெல்லாம் போடணும். இப்போ இது வந்து நைட்டே நம்ம ஊற வச்சிடணும். எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு கம்மியாக வேணால் நீங்கள் ஒவ்வொரு கைப்பிடி கூட போட்டுக்கலாம். சாப்பிட ஆளுங்க இருக்காங்க, நிறையா போட்டுக்கலாம் அப்படின்னா நீங்கள் நிறையா கூட போட்டுக்கலாம். இது கூட நான் வந்து இது கூட பச்சை வேர்க்கடலை ஒரு முக்கால் கப் எடுத்துருக்கிறேன். இதையே நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இது கூட பாசி பயிறு, இது வந்து நான் வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது வந்து நம்ம நைட்டே ஊற வச்சிடணும். நம்ம தூங்கும்போது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஊற வச்சிட்டோம்னாக்கா காலையில் எழுந்திரிச்சுன்னு இதெல்லாம் ஒரு 3 விசில் விட்டு வேக விட்டு நம்ம தாளிச்சிடலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி. இது ஒவ்வொன்றா தனித்தனியாக நம்ம செய்யறதுக்கு இப்படி ஒரு நாளைக்கு எல்லா சுண்டலும் கலந்து நம்ம ஒரு சுண்டல் செஞ்சு கொடுக்கலாம். இதில் ஒரு நிறைய ப்ரோட்டீன்ஸ்லாம் இருக்குது. இது வந்து நான் தூங்கும்போது தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு காலையில் காமிக்கிறேன். நம்ம இது கூட வந்து நான் வந்து ஒரு வெள்ளை பட்டாணி மறந்துட்டேன். இந்த வெள்ளை பட்டாணி நம்ம வந்து இதோடய சேர்ந்து ஊற வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நான் ஊற வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த சுண்டல் இருக்கோ நீங்கள் அந்த சுண்டல் மட்டும் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இத்தனை இருந்துச்சுன்னு இவ்வளோ போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ என்ன சுண்டல் 2-3 இருந்தால் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சுண்டல் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் செய்கிறேன். பாருங்க, எல்லா சுண்டலையும் போட்டு ஊற வச்சுக்கிறேன். இதில் எல்லா சுண்டலும் இருக்குது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அது மட்டும் போட்டு வேக வைக்கலாம். இப்போ இது வந்து மூடிட்டு விசில் வச்சு ஒரு 3-4 விசில் விட்டுறலாம். ஏன்னா ஒவ்வொரு சுண்டல் சீக்கிரம் வெந்துடும், ஒன்று ஒன்று வேகாது. ஒரு 3 விசில் விட்டு பாருங்கள். வேகலை அப்படின்னா விசில் போடாமல் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதை மூடி வேக வைக்கிறேன். இப்போ பாருங்கள், சுண்டல் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். நான் வந்து ஒரு 3 விசில் விட்டுட்டேன். நீங்கள் வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பாசி பயிரெலாம் கொஞ்சம் முழுசாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் இதாக கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் 2 விசில் விட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேன் அடுப்பில். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸிங்க, உடம்புக்கு ரொம்பவும் ஆரோக்கியம். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் ஊற்றிட்டு இதில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம். இதில் நீங்கள் வந்து வரமிளகா பச்சை மிளகாயும் போட்டு நீங்கள் தாளிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெறும் நான் வந்து சில்லி சிக்கன் மசாலா தான் போட போகிறேன். அது ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த மாதிரி சுண்டலுக்கெல்லாம். இப்போ வெங்காயம் போட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அரிகரண்டி வச்சு இந்த சுண்டலை இப்படி எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம வந்து ரசம் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி எல்லா சுண்டலும் எடுத்து போட்டுருங்க. இப்போ இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து தூள் உப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வந்து நல்லா கரைஞ்சிரும். இப்போ தேவையான அளவு உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கோங்க. போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி இருக்குது, ஏன்னா இது இருந்தால் தான் வந்து உப்பெல்லாம் வந்து இதில் பிடிக்கும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தி. காலையில் இவங்க சாப்பிடாம போனால் கூட இந்த மாதிரி ஒரு சுண்டல் செஞ்சு கொடுத்துர்லாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சில்லி சிக்கன் மசாலா, சில்லி சிக்கன் மசாலா தான் நான் போடுறேன். இது போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குது. இது கூட உங்களுக்கு இன்னும் காரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து இது கூட போட்டுக்கலாம். இந்த வரமிளகா பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். எனக்கு குழந்தைங்க சாப்பிட்னால நான் இதே போதும்னு நிறுத்திட்டேன். இப்போ இதில் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி விட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ரொம்ப கிளற வேண்டாம், இது அப்படியே போட்டு நான் மூடி வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிட்டேன். இப்போ வந்து எல்லா மசாலாவும் இதில் ஏறிடுச்சு. இப்போ வந்து கடைசியாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் போட்டுக்கோங்க இதோட. இப்போ ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க, அவ்வளோதான். சூப்பரான ஒரு ஆரோக்கிய சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி சுண்டல் ஊற வச்சு நம்ம குழம்பு கூட செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி சுண்டல் செஞ்சுருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு சுண்டல் ரெடி. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு ஆரோக்கிய சுண்டல் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வந்து உங்கள்கிட்ட என்னென்ன சுண்டல் இருக்கோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் செய்யலாம். இல்லை நீங்கள் இந்த சாயந்தரமாக ஈவினிங்கு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையிலேயே எழுந்திரிச்சோன்னே ஊற வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் சேர்த்து கரெக்டாக இருக்கும். இப்படி நான் செஞ்சுருக்கிற மாரி ரொம்ப சிம்பிளாக ஒரு சில்லி சிக்கன் மசாலா மட்டும் போட்டு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.